வணக்கம், நித்ய சுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைத்தளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைத்தளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். மீன ராசியில் ஆறு கிரகங்களின் சேர்க்கை ஐம்பத்தேழு ஆண்டுக்கு பின் நடக்கும் அதிசயத்தால் அதிர்ஷ்டம் யாருக்கு? ஜோதிடத்தில் கிரக பெயர்ச்சி முக்கியமான ஒரு விஷயம். அதிலும் பல கிரக சேர்க்கை ஆச்சரியப்படுத்தும் நன்மை அல்லது மோசமான பலனை தர வாய்ப்புள்ளது. அந்த வகையில் ஐம்பத்தேழு வருடங்களுக்கு பிறகு மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி மீன ராசியில் சூரியன், சனி, ராகு, சந்திரன், புதன், சுக்கிரன் என ஆறு கிரகங்களின் சங்கமம் நடக்கப் போகிறது. இந்த கிரகங்களின் சேர்க்கை காரணமாக சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்ததாக அமைப்போகிறது. மீனத்தில் ஆறு கிரக சேர்க்கை. மீன ராசியில் ஏற்கனவே ராகுவின் சஞ்சாரம் நடக்கிறது. ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி சுக்கிரன் மீனத்திற்கு மாறுகிறார். பிப்ரவரி இருபத்தேழு இல் புதன், மார்ச் பதினான்கு இல் சூரியனும், மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி மற்றும் சந்திரன் ஒரே நாளில் மீன ராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளனர். இதன் காரணமாக மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி மீன ராசியில் ஆறு கிரகங்களின் சேர்க்கை நடக்க உள்ளது. இதனால் கும்பம், மகரம் உள்ளிட்ட ஐந்து ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு பல விதத்தில் அதிர்ஷ்டமும் எதிர்பாராத அற்புத பலன்களும் கிடைக்க உள்ளன. வேலை, தொழில் தொடர்பான லாபம் அதிகரிக்கும். ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு மீன ராசியில் ஆறு கிரகங்களின் சேர்க்கை காரணமாக உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத பல நல்ல மாற்றங்கள் நடக்க உள்ளன. சவால்களை எளிதாக எதிர்கொண்டு வெற்றி அடைவீர்கள். நிதி நன்மைகள் அதிகரிக்கும். உங்களின் இலக்கை அடைய கவனமாக உழைத்தால் அதில் நிச்சய வெற்றி உண்டாகும். உங்களின் விழிப்புணர்வு, சுயமரியாதை, ஆன்மீக பக்தி அதிகரிக்கும். சில காலமாக மனதில் இருந்து வந்த கவலை விலகும். உறவில் பதற்றம் விலகும். நிதி விஷயங்களில் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். மிதுன ராசி. மிதுன ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு எதிர்பாராத தடைகள் வந்தாலும் அதை சமாளிக்கும் ஆற்றல், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் துணையுடன் இணக்கமான சூழல் உருவாகும். முன் எப்பொழுதும் இல்லாத வகையில் உங்களுக்கு சிறப்பான வேலை சூழல், மனமகிழ்ச்சி ஏற்படும். உங்களின் நேர்மையான செயல்பாடு, இனிமையான பேச்சால் தொட்டதெல்லாம் பொன்னாகும். உங்கள் வேலைகளை முடிப்பதில் சுறுசுறுப்பாகச் செயல்படுவது நல்லது. இந்த காலத்தில் உங்கள் வாழ்க்கையில் திடீர் வளர்ச்சி உண்டாகும். கன்னி ராசி.
கன்னி ராசிக்கு இந்த காலத்தில் உங்கள் உறவினர், நண்பர்களுடன் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கள். கடுமையான போட்டி, சவால்களை எதிர்கொண்டாலும் அதில் வெற்றிக்கான வாய்ப்பு அதிகம் உண்டு. உங்களின் புதிய திறமைகளைக் கண்டு வெற்றி பெறுவீர்கள். வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் பிறக்கும். தொழில் தொடர்பாக புதிய வாய்ப்புகள், லாபங்கள் கிடைக்கும். மகர ராசி. மகர ராசிக்கு ஆறு கிரகங்களின் சேர்க்கை காரணமாக உங்களுக்கு கூடுதல் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். வணிக முயற்சிகளில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். சரியாக திட்டமிட்டு செய்தால் இலக்கை அடைவதோடு எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கும். சுற்றுலா, பயணம் செல்ல வாய்ப்புள்ளது. உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான வாய்ப்புகள் தேடி வரும். எந்த முடிவும் உங்களுக்கு சாதகமானதாக அமையும். கும்ப ராசி. கும்ப ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த காலம் உங்களின் படைப்பாற்றல் அதிகரிக்கும். புதிய திட்டங்கள், பாதை அமைத்து முன்னேறுவீர்கள். எதிர்பாராத செலவுகள் ஏறப்பட வாய்ப்புள்ளது. நிதி விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. உங்களின் பழைய முதலீடுகள் மூலம் லாபம் கிடைக்கும். குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். தனிப்பட்ட வாழ்க்கையில் மகிழ்ச்சி, அமைதி ஏற்படும். மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறப்பான பெரிய சலுகையை பெறலாம்.